நான் டாக்டர் தட்சிணாமூர்த்தி. டாக்டர் இல்லை, இந்த ஸ்டெத்தஸ்கோப் பற்றி உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம். இது எப்படி உருவாச்சு, இது யார் கண்டுபிடிச்சது அப்படிங்கிறத பற்றி. இந்த ஸ்டெத்தஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இந்த ஹோலில் அடைச்சிட்டு இங்கே வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இதய துடிப்பை நீங்களே கேட்கலாம். சரியா?
இவர் தாங்க நம்ம ஸ்டெத்தஸ்கோப்பை கண்டுபிடிச்சவர், ரீனோ தியோஃபில் ஹியாசின்தே லெனாக். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1781 பிப்ரவரி 17 பிறந்தார். இவர் தான் இன்வென்டர் ஆஃப் ஸ்டெத்தஸ்கோப். நம்ம அதை பார்க்குறோம் இல்லையா, இந்த ஸ்டெத்தஸ்கோப்பை இதே மாதிரி கண்டுபிடிச்சவர் இல்லை, பட் எப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு இதில் பார்க்கலாம். ஸோ அந்த செஸ்ட்டில் இருக்கிற ஹார்ட் பீட்டை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் அந்த ஸ்டெத்தஸ்கோப். ஓகே, ஸோ இவர் எப்படி இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. He was inspired from வாட்சிங் kids listening to sounds created on either side of a wooden block by placing their ear on the opposite side. சின்ன பிள்ளைங்க அவங்களுடைய இதய துடிப்பை ஒரு சின்ன குழாய் வச்சு, மூங்கில் குழாய் வச்சு அவங்க எப்படி கண்டுபிடிச்சி லிசன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத வச்சு தான் அவர் வந்து ஐடியா எடுத்துக்கிட்டார். அதை வச்சு தான் அவர் வந்து இந்த ஸ்டெத்தஸ்கோப் அப்படிங்கிறத ஒன்று இன்வென்ட் பண்ணார். அதை இவர் எப்படி யூஸ் பண்ணாருன்னா இப்படி, அதாவது செஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, சரி, ஸ்டெத்தஸ்கோப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதான். அதாவது நம்ம முதுகுக்கு பின்னாடி டாக்டர் காதை வச்சு நம்மளுடைய ஹார்ட் பீட்டை கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஒரு புகைப்படம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ஸ்டெத்தோஸ்கோப் கண்டுபிடிச்சது வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1816. அதாவது இவர் கண்டுபிடிச்ச ஸ்டெத்தஸ்கோப்புங்கிறது இதுதான். ஸோ ஒரு உட்டன் பைப்பில் வச்சுட்டு முதுகு பக்கம் கேட்குறது. 1890ல் இந்த மாதிரி ஒரு நாதஸ்வரம் ரேஞ்சில் ஒரு ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அதோடைய இன்வென்ஷன் எப்படி போச்சுன்னா 1900ல் கிட்டத்தட்ட இப்போது நான் கழுத்தில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு டெலஸ்கோப். இப்போ 1948ல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஜிட்டலாக, ஸோ இந்த செஸ்ட்டில் வச்சுட்டு அதோடைய பிப் சவுண்ட் எல்லாமே வெளியில் கேட்குற அளவுக்கு ஒரு லவுட் ஸ்பீக்கரோட ஒன்று பண்ணியிருக்காங்க. இதை விடவும் லேட்டஸ்ட்டாலாம் நிறைய இருக்குது. அதை உங்களுக்கு நான் இப்போது காட்டுறேன். ரீனே லெனாக்ஸ் அவர் தான் ஒரிஜினல் இன்வென்டர். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா டாக்டர்ஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ல பேரில் கூப்பிட்றாங்க.
இப்போது லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெத்தஸ்கோப் கண்டுபிடிச்சிருக்காங்க. பின்னாடி பக்கம் வச்சுட்டா போதும், அதோடைய பீப் சவுண்டு பார்த்திங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கர் சிம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு ஸ்டெத்தஸ்கோப். இது பேர் ஸ்டெத்தோமீ. அதிலே நேம் இருக்குது பாருங்கள், ஸ்டெத்தோமீ. ஸோ இதில் அதோட ஹார்ட் பீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ டாக்டர் குழந்தையோடைய பின்னாடி வச்சு அந்த இதை ஆப்ரேட் பண்ணி பார்த்துட்ருக்காரு டிஸ்பிளேயில். ஓகே, இப்போ எல்லாமே செல்ஃபோன் மயமாயிடுச்சு. இப்போது நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலோட இந்த ஸ்டெத்தை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி பின்னாடி கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்ம ஹெட்ஃபோன் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த இதை டிஸ்பிளேயில் பார்க்கலாம். எந்தெந்த பார்ட்ஸில் வைக்கிறீங்களோ அங்கங்கே அதோடைய வைப்ரேஷன்ஸ் வந்து நம்ம வந்து ஹார்ட் பீட்டை பார்த்துட்டே இருக்கலாம். இதுக்கு பேர் ஸ்டெத்தோ க்ளவுட். ஸோ ஆஸ்கல்டேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டெத்தோ க்ளவுட். இதை பார்த்தா இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த செல்ஃபோனை நம்ம ஹார்ட்டு கிட்ட கொண்டு போய் வச்சுட்டா போதும், அதோட ஹார்ட் பீட்டை வந்து பண்ணுறத, ஹார்ட் பீட் பீட் ஆகிறத நம்ம வந்து கண்காணிக்க முடியும் பை வைப்ரேஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி வைப்ரேட் ஆகிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதுதான் லேட்டஸ்ட்டு இன்வென்ஷன் இப்போது போயிட்டுருக்கு. ஸ்மார்ட் ஃபோனை வச்சுட்டு நம்மளுடைய ஹார்ட் பீட்டை பார்க்குற அளவுக்கு ஆப்ஸ்லாம் டெவலப் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுடைய பேக் சைடில் கூட, அதாவது முதுகுப்புறம் வச்சு கூட நம்ம அந்த செல்ஃபோன் வச்சு செக் பண்ணிக்கலாம் ஹார்ட் பீட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருந்த ஒரு விஷயம் இப்போது இப்படி ஆயிடுச்சு. எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஸ்டெத்தோஸ்கோப் உட்டன் பைப்பில் இருந்தது, இப்போது செல்ஃபோன் லெவலில் நம்ம கைக்குள்ளேயே அடக்கமாக வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு technology improved so much. So ஸ்டெத்தஸ்கோப்போட வரலாறை பற்றி, இப்போ லேட்டஸ்ட் இன்வென்ஷன் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.